புனித வெள்ளிக்கு டாஸ்மாக் கடைகளை மூடச் சொல்லி கிறிஸ்தவ அமைப்பினர் கோரிக்கை முன்வைத்தார்கள். நாம் தமிழர் கட்சியும் முன்வைத்தது. அதை அவர்கள் மூடவில்லை, மற்றதுக்கெல்லாம் லீவ் விடுகிறாங்களே, இதற்கு மூட சொல்லி கேட்கலாமா, கேட்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
ஜோசப் ராஜா இருக்காரா கூட்டத்துக்குள்ள?
Jacob Raj, sorry, Jacob Raj.
Jacob Raj.
எப்ப எங்க இருக்கீங்க? கை தூக்குங்க.
எழுதி கொடுத்துட்டு போயிட்டீங்களா திருப்பணத்துக்கு? அப்படியா? என்னைய பார்த்தே பயப்படுறீங்களா? அதாவது மகாவீர் ஜெயந்தி, மகாவீருக்கு இந்த மண்ணுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை. இந்த மகாவீர் ஜெயந்தி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கறிக்கடையை மூடுவது உங்களுக்கு தெரியாது. கறிக்கடையில் நின்றுக்கிட்டு அது என்ன நினைச்சாங்களோ அதில் இப்போ கூட 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு 2-3 அம்மாலாம் எடுத்து, யாரு சீமானா எப்பா இன்னைக்கு தாப்பா இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு சாமி பேர் சொல்றானப்பா, இந்த ஏதோ ஜெயந்தி கீந்தின்னு அதை கருதிங்க அது வரல, அந்த அம்மாவுக்கு வரல. மகாவீர் ஆமாப்பா ஆமாப்பா, அந்த இதுல இந்த அரை கிலோ கறி வாங்கிட்டு போகலாம் வீட்டுக்குன்னா கறி கடையை மூடிட்டு கறியை விட்டு தரமாட்டேன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். நீ இதை என்னன்னு கேட்டு ஒரு சத்தம் போட்டு விடுன்னு அந்த அம்மா. அப்ப இதுல ஒண்ணு நீங்க வந்து கவனிக்கணும், நீங்க கோரிக்கை வச்சதுனால கிறிஸ்தவ நம்ம என் சொந்தங்களெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டதுனால நானும் அந்த வலிமை சேர்க்கிறதுக்காக நீங்க புனித வெள்ளி அன்னைக்கு அந்த மதுக்கடைகளை மூடுங்க அப்படின்னு நம்ம காந்தி ஜெயந்திக்கே இருக்கு, காந்தி பிறந்ததுக்கே இருக்கு.
ஆமா.
அப்ப புனித வெள்ளிக்கு நீங்க மூடுங்கன்னு நாங்க சொன்னோம். வள்ளுவர் நாளுக்கு இருக்குது, அது மாதிரி நீங்க செய்யுங்கன்னு சொன்னோம். அது சும்மா ஒப்புக்கு தான் உங்களுக்கு தெரியும். காந்தி ஜெயந்தி அது வள்ளுவர் தினம்னா ஒரு 200 கோடிக்கு ஒரு நாள் வியாபாரம் ஆகுதுன்னா அதுக்கு முத நாளே 400 கோடிக்கு ஆயிரும். சிரிக்காதீங்க, சிரிச்சீங்கன்னா நான் அதை பொய் தர மாதிரி ஆயிரும்.
இல்ல இல்ல, அது உண்மைதான்.
முத நாளே வாங்கி தேக்கிடுவான்.
நம்ம ஆளுங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ஆமா, நீங்க திறக்கிறதுனா முன் வழியை வைக்கிறது, இப்படி மூடுறதுன்னா அந்த பக்கம் அப்படி அந்த பக்கம் வைக்கிறது. தேசிய நெடுஞ்சாலையில கடை வைக்க கூடாதுன்னு வழக்கு அது ஐயா பாமக போட்டுச்சு. நாங்களும் அதுல கூடுதலா துணையில போய் சேர்ந்து துணை வழக்கா போட்டு அழுத்தம் கொடுத்து அதை தீர்ப்பை கொண்டு வர்றோம். அந்த தீர்ப்பு தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற கடைகளை மூடணும்னு வந்துருச்சு. ஆனா மூடுனாங்க முன்பக்கத்தை. இப்படி போகும்போது கடை மூடி இருக்கும், ஆனா பின்னாடி கதவை திறந்தா அந்த வியாபாரம் அதை மூடத்தானே சொன்ன, மூடிட்டு.
மூடியாச்சு.
இது மாதிரி நம்ம புனித வெள்ளிக்கு நீங்க மூடணும்னு நம்ம அழுத்தம் கொடுக்கிறோம். இந்த அரசு மூடாது. இதுல இருந்தாவது கிறிஸ்தவ மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம உணர்வுக்கு அது மதிப்பளிக்காது. கிறிஸ்தவருக்கு இவர் தான் பாதுகாப்பு, இவர் தான் ஓட்ட போட்டியில ஒரு நாள் கடையை ஒப்புக்கு மூட முடியல. இப்ப புனித வெள்ளிக்கு மட்டும் இல்ல, எல்லா வெள்ளிக்கும் மூடுறோம். அதான் நம்ம கனவு. மொத்தமா மூடுறோம். மொத்தமாவே இந்த டாஸ்மார்க், இந்த சீம சரக்கு வியாபாரங்களை நமது அரசு வரும்போது மூடிடுறோம். அதுல நீங்க உறுதியா இருங்க, நம்ம செஞ்சிடறோம். அதை வந்து இப்ப குடிகாரர்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு, அது எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதான், குடிகாரன் சாராயம் விற்று வருகிற காசு குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம்னாரு. அப்படி ஒரு காசு வச்சு நிர்வாகம் செய்ய வேண்டியதே இல்லை. அது நமக்கு தேவையில்லை. நமக்கு மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு நிறைய திட்டம் இருக்கு. அது இப்ப நிறைய திட்டம் இருக்கு. பாலின் சந்தை மதிப்பு பல லட்ச கோடி இருக்குது. அதனால இந்த 50,000 கோடிக்கு சாராயம் வித்து சாகடிக்கிற நிலைமை நமக்கு இல்லை. நம்ம வர்றோம். புனித வெள்ளிக்கு மட்டுமல்ல, மொத்தமாகவே டாஸ்மாக்கை மூடிடுறோம். நம்பிக்கையோடு இருங்க. இனிமேல் புனித வெள்ளிக்கு மூடுங்கன்னு திராவிட திமுக கேட்கறத நிப்பாட்டுங்க. இது தமிழர்களின் தன்மான இழப்பு என்று கொள்ளுங்க. அவர்கள் புனித வெள்ளிக்கு மூடாதவர்கள் அதிகாரத்தை பெரிய பூட்டா போட்டு மூடுறதுக்கு ஒரு ஓட்டை உங்க மகனுக்கு போட்டு போங்க. அவ்வளவுதான்.